ஸ்கூலுக்கு வர டைம் ஆகுதுடா. ஸ்கூலுக்கு வர காணும். ஐடி கார்டு எங்கே வச்சேன்னு தெரியல. ஐயோ, ஐடி கார்டு எங்கே வச்சேன்? ஐயோ.
டேய் தம்பி,
ஆ ஆ சொல்லுங்கப்பா.
டேய் என்ன ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா?
கிளம்பினே இருக்கேன்ப்பா.
சரி, ஏ உங்க அம்மா வந்து எனக்கு ஒரு வேலை சொல்லிட்டாங்கடா.
என்ன வேலைப்பா?
ஏ என் அப்பாவுக்கு வேற வேலை வந்துச்சு. நான் உனக்கு ஒரு மளிகை சாமான் சொல்கிறேன், அதெல்லாம் போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்துரு, சரியா?
பா ஏன்பா இப்படி பண்ணுறீங்க?
ஏய் ஒன்றும் இல்லை, இதான் ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடி போயிட்டு வாங்கிட்டு வந்துரு, சரியா?
சரி சொல்லுங்க.
ஆ, மஞ்சள் பாக்கெட்டு, வத்தத்தூள் பாக்கெட்டு, பால் பாக்கெட்டு, ஷாம்பு, ரின் சோப்பு, சர்ஃபெக்சலு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு, சரியா?
ஆ நான் ஸ்கூல் ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி ஆகிட்டேன். சரி, காசு எங்கே வச்சுருக்கீங்க?
காசா? அதோ டிவி டேபிள் கீழே வச்சிருக்கான் பாரு, போய் எடுத்துக்கோப்பா.
சரி ஆ சரிங்கப்பா, இருங்க.
சரி, உனக்கு எதனா வேணா வாங்கிக்கோ, சரியா?
ஆ ஆ அப்போ சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
ஸ்கூலுக்கு போனோம், கடைக்கு போனோம். ஐயோ சரி, நம்ம பொறுமையாக போவோம். என்ன சொன்னாங்க? மஞ்சத்தூள், மிளகாத்தூள். ஆ ஐயோ அது மந்துச்சே. ஐயோ ஐயோ மந்துச்சே. ஆ ஆ ஷாம்பு ஷாம்பு ஷாம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஷாம்பு. ஆ
நான் கடை திறந்துட்டேன். என்ன யாரும் மொதல் போனி யாருமே வர மாட்டாங்களே. ஆ ஆ தம்பி வாப்பா வாப்பா.
அங்கிள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நிமி நம்ம முன்சைமா வந்தானே?
ஆ அவர் தான் அவர் தான்.
ஆ வா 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 வா. ஆ என்னப்பா என்ன?
அங்கிள் எதுவும் வாங்க சொன்னாங்க அங்கிள். ஆ மஞ்சத்தூள் பாக்கெட் இருக்கா?
ஆ இருக்கே.
ஆ மிளகாத்தூள் பாக்கெட்டு?
ஆ அதுவும் இருக்கே.
ஆ சரிங்க அங்கிள். சரி, ஃபஸ்ட்டு எனக்கு தொண்டை கரகரன்னு இருக்குது, சாக்லேட் கொடுக்குறீங்களா?
சாக்லேட்டா? உனக்கு விக்ஸ் வேணுமா ஆல்ஸ் வேணுமா?
விக்ஸா ஆல்ஸா? ஆ ஆல்ஸ் விளம்பரத்தை தான் பனிக்கரடிலாம் வரும், ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். அங்கிள் ஆல்ஸ் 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 கொடுத்துருங்க.
ஆல்ஸாப்பா? ஆ சரி.
இல்லை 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 வேணாம் வேணாம். விக்ஸு விளம்பரத்தில் தான் விராட் கோலி வருவாப்பில்ல. எனக்கு விராட் கோலினா ரொம்ப பிடிக்கும். விக்ஸ் விக்ஸ்.
அட என்னப்பா, முன்னாடி ரெண்டு பொருள் இருக்கு, அதில் தெளிவாக முடிவு எடுக்க தெரியலையே உனக்கு.
அங்கிள் இல்லை இல்லை ஆல் ஆல்ஸ் ஆல்ஸ்.
விக்ஸ் வேணுமா ஆல்ஸ் வேணுமா? ஆல்ஸா? சரி.
இல்லை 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 கிரிக்கெட் கிரிக்கெட் உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கல, எனக்கு பிடிக்கும். ஆல்ஸ் ஆல்ஸ் Vicks Vicks.
என்னப்பா நீ? சரி, அதோடு வேற என்ன வேணும்?
Uncle ah shampoo shampoo
ஷாம்புவா? Shampoo வந்து உனக்கு சிக் ஷாம்பு இருக்குது, கிளியர் ஷாம்பு இருக்குது, மீரா ஷாம்பு இருக்குது. உனக்கு என்ன ஷாம்புப்பா வேணும்? ஆ ஒரு நிமிஷம் இங்க வா.
uncle
ஆ ஆ, உனக்கு மீரா ஷாம்பு தான்ப்பா. நான் அடிக்க கிரவுண்ட்லாம் நிறைய மறைச்சி வச்சுக்கிறேன், இது போட்டால் புல்லு கரெக்டாக வந்துடும்.
uncle சரி அங்கிள், நான் போட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து கேட்போம் உங்களுக்கு.
ஆ சரிப்பா.
அங்கிள் அப்புறம் பால் பாக்கெட் அங்கிள்.
பால் பாக்கெட்டா? ஆவின் பால் வேணுமா ஆரோக்கியா பால் வேணுமா?
அங்கிள் ஆவின் ஆரோக்கியா? ஆவினா ஆரோக்கியாவா அங்கிள்? ஆ சரி, ஆவின் ஆவின்.
ஆவினா? ஆவின்ல உனக்கு பச்சை பால் இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது, ப்ளூ கலரில் இருக்குது, ப்ரௌன் கலர்.
அங்கிள் நிறுத்துங்க நிறுத்துங்க. எங்கள் வீட்டிலலாம் பால் வெள்ளை கலர் தான் இருக்கும், கொஞ்சம் பச்சை ஆரஞ்சு.
இந்த மாதிரி ஜோக்கெலாம் போட்டிங்கன்னா பொருள் கொடுக்க மாட்டேன்.
Uncle sorry uncle.
வேற என்ன வேணும்?
சரி எவ்வளோ தான் அங்கிள்? அவ்வளோ அங்கிள்.
சோப்பு வேணுமா?
ஆ சூப்பர் அங்கிள், நீங்கள் சோப்பு சோப்பு சோப்பு.
சோப்பு பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே சோப்பு? இங்கே தானே இங்கே வச்சேன். ஆ, தம்பி சோப்பு மட்டும் கொஞ்சம் தீந்துருச்சுப்பா, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கோ.
ஆ ஆ ஆ சரிங்க அங்கிள்.
ஆ சரி இந்தாப்பா. ஆ, என்னென்ன கேட்ட நீ?
அங்கிள் கொஞ்சம் சீக்கிரம் அங்கிள், ஸ்கூலுக்கு டைம் ஆகுது அங்கிள்.
தம்பி, நமக்கு தெரிஞ்ச பையன் லேஸ் பாக்கெட்லாம் கொடுக்குற, சாப்பிடு.
அங்கிள் சரி அங்கிள், எவ்வளோ அங்கிள் ஆச்சு?
பத்து இருபது இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சுப்பா.
இரநூத்தி நாற்பது ரூபா.
அதாவது இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சு. ஆனால் வந்து நீ நான் முன்சாமி மாமன்ல நல்லா தெரிஞ்ச மாமன், அதனால் வந்து உனக்கு டிஸ்கவுண்ட்லாம் போட்டு இரநூறுவா இரநூறுவா டிஸ்கவுண்ட்.
இரநூறுபா டிஸ்கவுண்ட், நாற்பது ரூபா கொடுத்தா போதுமா?
ஐயோ தம்பி, டிஸ்கவுண்ட்லாம் போட்டு இரநூறுவா கொடுக்குறேன்ப்பா.
அதானே பார்த்தேன், நீங்களும் அது கம்மி பண்ணுறது. சரி அங்கிள், நான் வரேன் வரேன்.
சரி ஆ போயிட்டு வா.
ஆ ஆ சரிங்க அங்கிள்.
ஆ சரிப்பா, அப்பா கேட்ட சொல்ல.
ஆ கேட்டு சொல்லுங்க.
ஆ போயிட்டு வாப்பா, பாய்.
ஆ சரிங்க. பத்தியா அங்கிள் கிட்டே டப்பா சுட்டாச்சு. அப்பா சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு போகணும். ஐயோ ஐயோ டைம் ஆயிடுச்சே. நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. ஏ டேய் டேய், நான் தானே அதை கேட்கணும்.
டேய், நான் இந்த சைடு போற?
ஸ்கூலுக்கு ஒன்று போகாமல் இந்த சைடு எங்கே போயின்னு இருக்க?
ஐயா, ஸ்கூலுக்குலாம் வரலப்பா.
ஏன்டா
எதுக்கா தம்பி? ஹோம்ஒர்க் மிச்சாப்பா நீ?
ஹோம்ஒர்க்கா? இல்லைடா.
என்ன ஹோம்ஒர்க்கா? நீ என்ன பண்ண, டேரெக்டாக ஸ்கூலுக்கு போ. அங்கே மேம் பெருசாக குறை இது வச்சுருப்பாங்க பெரம்பு. நீ போயிட்டு மேம் ஹோம்ஒர்க்லாம் முடிக்கல மேம் அப்படி சொல்லு. என்ன ஆகுதுன்னு என்கிட்ட வந்து சொல்லு.
டேய் என்ன ஹோம்ஒர்க்கா குத்தாங்க? யாரா ஹோம்ஒர்க் குத்தா?
டேய், நாலு வாரமாக கத்தின்னு இருக்காங்கடா. இன்னைக்கு ஹோம்ஒர்க் இன்னைக்கு தான் லாஸ்ட் டே, குடிக்கவே இல்லைன்னா அடிப்பாங்க.
யார் யாரா ஹோம்ஒர்க் குத்தா?
டேய், அந்த மேம்டா, பூமர் மேம், கண்ணாடி போட்டிருப்பாங்களே, மேக்ஸ் மேம்.
மேக்ஸு மேக்ஸு அது சும்மாவே அடிக்கும் மேடம்.
ஆ டேய், சிம்பிளாக சொல்லவா, கட்டச்சிடலாம்.
ஆ கட்டச்சு இல்லாமா? டேய் எனக்கு பயம்டா, நான் இதுமாதிரி கட்டலாம் ஆச்சு இல்லைடா.
ஏய், எதுக்குடா இவ்வளோ பயப்படுற? நான் பார்த்துக்கிறேன், யார் வந்தாலும் நான் சமாளிக்கிறேன்.
டேய்
நீ வா வாயை மட்டும் திறக்காத.
டேய் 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 வானாண்டா, யாருன்னா பார்த்துட்டா.
டேய், அப்படிலாம் இருந்தால் போய் அடிதான்டா வாங்கணும். எனக்குலாம் சம்பவம் வலிக்கும். வேணாம் வேணாம், போய் வேணாம், கட்டச்சிடலாம் வா.
சரி எங்கே போகலாம்?
நான் சொல்கிறேன், இங்கே தான் இங்கே தான் பக்கத்தில் தான்டா, ரொம்ப தூரம்லாம் இல்லை.
அந்த தாத்தா கடைக்கு போகலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
டேய் எங்கள் வீட்டு பக்கத்தில் கடைக்காரரா, அன்னைக்கு ஒரு டப்பா வர திருட்டேன்டா.
ஏய், யாரா அவரு?
டேய் எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கள் அப்பாக்கெல்லாம் நல்லா க்ளோஸ்ரா. டேய் அவர் பார்த்தாருன்னு வச்சுக்கோயேன். டேய் டேய் பயமா இருக்குடா. டேய் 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 டேய்
எனக்கு பயமாக இருக்குது.
தம்பி. ஆ நீ நீ நம்ம முன்சாமி மாமன் தானே?
அங்கிள். இல்லை இல்லை ஆ இல்லை ஆ ஆ இல்லை அங்கிள் அங்கிள்
என்னப்பா உங்கள் அப்பா என்ன என்னப்பா
அங்கிள், என்ன ஷாம்பு கொடுத்தீங்க அவனுக்கு?
ஷாம்பு மீரா ஷாம்பு கொடுத்தேன்ப்பா.
முடி வளரும் நீங்கள் இன்னும் நிறைய கொட்டிச்சு.
அங்கிள் ஆமாம் அங்கிள்.
தம்பி நீ கொஞ்சம் இருப்பா. என்னப்பா ஸ்கூல் போகலையா நீ?
அங்கிள் ஸ்கூலு அது ஆ ஆ நாங்கள் ப்ளஸ் டூ படிக்கிறோமா, அதனால மக்கு பசங்களுக்கு தான் ஸ்கூல் வச்சாங்க.
ஆ மக்கு பசங்களா?
நாங்கள் ரெண்டு பேரும் படிக்கிற பசங்க.
ஓ சரி சரி. இது என்ன என்ன கிளாஸ் இது? இது புதுசாகுது.
அது ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆ அதான் ஸ்பெஷல் ஸ்பெஷல் கிளாஸ் தான்.
ஓ ஸ்பெஷல் கிளாஸா? ஸ்பெஷல் கிளாஸ். சரி சரி சரிப்பா.
தெளிவானவராக இருக்கிறாரா அவரு?
ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி இருக்கு.
ஏய் அன்னைக்கு டப்பா சுட்டேன், இன்னைக்கு பாரு எப்படி ஏமாத்திட்டேன்.
ஏய், கரெக்டான கட்டில் சுட்டடா, எனக்கு ஒன்று எடு.
சரிடா பாய்டா பாய்டா, வீட்டில் போய் சொல்கிறத சரியா?
ஏய், நான் நான் ஏன்டா சொல்கிறேன்? சொல்ல மாட்டேன்.
ஆ சரி சரி சரி. ஆவா செமட்டையாடா. ஐயோ எங்கள் அப்பா வேறு வாங்க சொன்னார், எங்கள் அப்பா எங்கே போனான்னு தெரியலையே. ஐயோ
அப்பா ஐயோ.
தாத்தா எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க?
ஏ மேஷாக்க தம்பி வாப்பா.
தாத்தா
நான் எப்பயோ வந்துட்டேன்ப்பா.
ரொம்ப நாளாச்சு உங்களாம் பார்த்து.
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பா. எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் தாத்தா. நீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. உன்னை பற்றி ஏதோ நிறைய கேள்விப்பட்டேன்.
என்ன தாத்தா?
ஆமாம்ப்பா, உன்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்தேன்ப்பா.
சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க தாத்தா.
ஒரு கதை ஒன்று சொல்லணும்னு இருந்தேன் உன்கிட்ட நான்.
கதையா?
ஆமாம்ப்பா.
தூக்கம் வராதுல்ல?
அது என்ன கதைனா, ஒரு ஒரு எப்படி நீ சின்ன வயசுல இருக்கும்போது, நீ சின்ன வயசுல இல்லை, நீ பிறந்திருக்க கூட மாட்ட.
ஆ
நான் சின்ன வயசுல இருக்கும்போது அப்போ நம்ம ஊர் எப்படி இருந்தது தெரியுமாப்பா?
எப்படி தாத்தா இருந்தது?
ரொம்ப கேவலமாக இருந்ததுப்பா. இல்லாத அசுத்தமான எல்லா பழக்கமும் அதில் பண்ணியிருந்தானுங்கப்பா. சிகரெட்டு, குடி, கஞ்சா, ஊழல், எல்லா கேவலமான காரியமும் அதில் பண்ணியிருந்தானுங்கப்பா. அவ்வளோ கேவலமான இருந்த நம்ம ஊரில் ஒருத்தர் வந்தார்ப்பா. நல்ல ஒரு பையன்ப்பா. அவன் சொந்த ஊரெல்லாம் விட்டு நம்ம ஊருக்கு வந்து நல்லது செய்யணும்னு வந்தான்ப்பா.
அப்படியா தாத்தா?
ஆமாம்ப்பா. எப்படின்னா, படிக்கிறது இல்லாதவங்களுக்கு படிக்க உதவி செஞ்சான், காசு இல்லாதவங்களுக்கு காசு கொடுத்தான். அதுக்கு சிக்னஸ், அதாவது வந்து உடம்பு முடியாத இருந்தவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு உதவி செஞ்சான்ப்பா. இவ்வளோ நல்லது பண்ணவனை அந்த ஊரில் இருக்கிற கெட்ட பசங்க நிறைய பேர் இருந்தாங்கப்பா. அவன் என்ன தெரியுமா பண்ணாங்க, ஒரு பொய் சாட்சி சொல்லி இவர் வந்து ரொம்ப கேவலமானவர் அப்படின்னு சொல்லி அவரை அடித்து அவர் ட்ரெஸ்ஸெல்லாம் கிழிச்சு எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்கப்பா. அவர் அந்த ஊரை விட்டே வெளியே துரத்திட்டாங்கப்பா.
அப்படியா தாத்தா?
ஆனால் அந்த ஊரை விட்டு அவர் போகும்போது வார்த்தை சொன்னாருப்பா, அவ்வளோ கேவலப்படுத்தினவங்கள அவன் கொஞ்சம் கூட கோவமே இல்லாமல், நீங்கள் இவ்வளோ கேவலப்படுத்திட்டீங்க, ஆனால் நான் இந்த ஊரை விட்டு இப்போ போகிறேன், அடுத்த வாட்டி நான் கண்டிப்பாக திருப்பி வருவேன், ஆனால் இப்படியே வர மாட்டேன், நல்லா படித்து நல்ல ஒரு அதிகாரியாக அவனுக்கு இந்த கலெக்டர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும்னு ஒரு ஆசைப்பா.
அப்படியாப்பா?
ஆமாம்ப்பா. அதனால் அவன் ஊருக்கு போயிட்டு நல்லா படித்து நான் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டான்ப்பா. ஆனால் அவன் மட்டும் திருப்பி வந்துட்டான்னு வச்சுக்கோ, ஏன் இந்த ஊரில் பண்ண எல்லா கேவலமான பழக்கமும் பண்ணியிருந்தானுங்க தெரியுமா, எல்லா கேவலமான விஷயத்த பண்ணியிருந்த எல்லாருமே காலி பண்ணிருவான்ப்பா. இந்த ஊரே அப்படியே ஃபுல்லாக நரகமாக்கிடுவான்ப்பா. அந்த மாதிரி பண்ணிடுவான். ஆனால் ஒரு கும்பல் இருக்குது, நல்லது செய்கிற கும்பல்னு ஒன்று இருக்குது தெரியுமா. நல்லா வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறவங்கள வந்து அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், அவனோட சொந்த ஊருக்கே கூப்பிட்டு போயிடுவான்ப்பா.
அப்படியா தாத்தா?
ஆமாம்ப்பா. நல்லது பண்ணுறவங்கள, நல் மனசாட்சியோடு வாழ்கிறவங்கள அவன் வந்து சொந்த ஊருக்கு அவனோட ஊருக்கு கூப்பிட்டு போயிடுவான்ப்பா. அவனை அவ்வளோ பத்திரமா பார்த்துப்பான்ப்பா அவங்க எல்லாரையும். ஆனால் அவன் மட்டும் இந்த ஊருக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோ, இந்த அசுத்தமான இந்த கேவலமான காரியத்தை பண்ணுற எல்லாத்தையுமே வந்து அவன் காலி பண்ணுருவான்ப்பா. இதெல்லாம் அவங்க அப்பா அம்மா கூட தெரியாதுப்பா. இதை நான் உனக்கு மட்டும்தான் சொல்கிறேன். ஏன் தெரியுமா?
ஏன்
நீ பண்ணுற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்பா.
தாத்தா நான் எதுவும் பண்ணல தாத்தா. தாத்தா
நீ பண்ண எல்லா கட்டு கட்டடிச்சது, பொய் சொன்னது, திருடினது, எல்லா கெட்ட காரியமும் எனக்கு தெரியும்பா.
இல்லை தாத்தா, நான் தெரியாம பண்ணிட்டேன்.
ஆனால் ஒரு நாள் அந்த கலெக்டர் வருவார்ப்பா. அந்த அதிகாரி மட்டும் இந்த வந்துட்டாருன்னு வச்சுக்கோ நம்ம ஊருக்கு, அப்போ எல்லாம் மாறிடும்பா. நீ அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தியனா இதோட விட்டுருப்பா, இதுக்கப்புறம் வேணாம்ப்பா, அது எல்லாமே கெட்ட வழிப்பா, நல்லபடியாக வாழப்பாரு, சரியா?
சரி சார்,
சரிப்பா, தாத்தா கிளம்புறேன், வேலை இருக்குப்பா, பத்திரமா இரு.
அதை பார்த்து போங்க. தப்பு பண்ணிட்டோமோ?
டேய் டேய் டேய், என்ன நேற்று நான் அனுப்பிச்ச லிங்க் பாத்தியா? சரி அதை விடு, நீ எதுக்குடா முன்னாடி ஸ்கூலுக்கே வரல?
எங்க தாத்தா இறண்டாரா?
தாத்தா இறந்துட்டாரா?
அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னார்.
டேய் கதெல்லாம் விட்றா, நீ மூணு நாள் ஸ்கூலுக்கு வரல கேட்டுன்னு இருக்காங்கடா. வா நம்ம ஃபஸ்ட்டு சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போகலாம்.
கதை கதை கேளுடா.
டேய் போகும்போது சொல்லு வா, நீ அழுவாத, நீ ஏன் அப்படி அழுகுற குழந்தை மாதிரி, வா ஸ்கூலுக்கு போகணும்.
அவனுக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், தப்ப பண்ணாத பண்ணாத பண்ண பண்ணாத. அப்புறம் என்னடா மரியாதை எனக்கு? எத்தனை சான்ஸ் கொடுப்பாங்க உனக்கு?
எங்க தாத்தா எங்க தாத்தா சொன்ன கலெக்டர்,
ஒரு வாட்டியா ரெண்டு வாட்டியா?
தாத்தா சொன்ன கலெக்டர்.
டேய் டேய் எனக்கு பயமா இருக்கு.
இனிமே நீ அந்த தப்பு பண்றதுக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுடா. யாரங்க வந்து கூட்டு போங்க அவனை.
எங்க தாத்தா சொன்ன கலெக்டர். நான் போய் அவர்கிட்ட sir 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 நீங்க நீங்க அவரு தானே சார்? எங்க தாத்தா உங்களை பத்தி சொல்லியிருக்காரு சார், நீங்க வருவீங்க, நீங்க இந்த தப்பு பண்றவங்களை மன்னிக்க சார். சார் எங்க தாத்தா உங்களை பத்தி சொல்லியிருக்காரு சார். சார் நீங்க ரொம்ப நல்லவர் சொல்லியிருக்காரு. ஆனா திருப்பி வரும்போது தப்பு பண்றவங்கள சார் நான் தெரியாம பண்றேன் சார். சார் நான் மன்னிச்சிருங்க சார், நான் தப்பு பண்ண மாட்டேன்.
ஏ ஏ
நான் தப்பு சார் அடிக்காதீங்க சார், நான் தப்பு பண்ண மாட்டேன் சார். சார் சார் நான் தப்பு பண்ண மாட்டேன் sir.
ஏ இருடா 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 இருடா, பயப்படாத பயப்படாத.
Sir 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 sir
ஹேய், அந்த கலெக்டர் நான் இல்லடா. உங்க தாத்தா சொன்ன கலெக்டர் நான் இல்லடா.
நீங்க தான் சார் எங்க தாத்தா சொன்னார் சார் ஒரு நாள்.
ஏ ஏய் சரி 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 இரு. இவங்க தாத்தா சொன்ன கலெக்டர் நான் இல்லை. உங்க தாத்தா யாரை பத்தி தெரியுமா சொல்லியிருக்காரு? இயேசு சுவாமி பத்தி சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாம் பண்ண பாவத்தை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இயேசு சுவாமி பத்தி சொல்லியிருக்காரு. ஏ தம்பி, அண்ணா, சிஸ்டர், நீ பண்ண தப்பெல்லாம் பார்த்துட்டு இருந்தார்ல, அந்த இயேசு சுவாமி பற்றி தான் அவங்க தாத்தா சொல்லியிருக்காரு. கரெக்ட் தான், அவங்க தாத்தா சொன்னது கரெக்ட் தான். ஒரு நாள் வருவார், தப்பு போன எல்லாரையும் அடிச்சு நொறுக்கி நல்லவங்களை மட்டும் மேலே கூட்டு போவாங்கன்னு. ஏ தம்பி ப்ரோ, பைபிளில் சொன்ன அந்த கடைசி காலம் வந்துச்சு ப்ரோ. இன்னும் கொஞ்ச நாள் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் தான், இன்னும் கொஞ்சம் நேரம் தான். பைபிளில் போட்டிருக்கு இந்த கடைசி காலத்துல என்ன நடக்கும்னு. எர்த்குவாக் வரும்னு போட்டிருந்தது. போன வாரம் ஜப்பானில் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு நம்ம இந்தியாவில் இருக்க மிசோராமில் எர்த்குவாக் பைபிளில் போட்டிருக்கு, எர்த்குவாக்ஸ் வரும் அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சு. பைபிள் இன்னொன்று போட்டிருக்கு, ஒரு பெரிய அழிவு நோய் வரும்னு. நம்ம எல்லாரும் கண் கூட பார்த்துருக்கோம் அந்த அழிவு நோயை. நம்ம எல்லாருக்கும் தெரியும் கொரோனா. நீங்க எல்லாரும் அந்த அந்த சுச்சுவேஷன்ஸ்ல இருந்திருப்பீங்க. பைபிள் சொன்ன அந்த கடைசி காலம் வந்துடுச்சு. பைபிள் இன்னொன்று போட்டிருக்கு, அவர் வரும்போதுல நேஷனுக்கு அகைன்ஸ்டா நேஷன் எழும்புமா, நாடுக்கு அகைன்ஸ்டா நாடு எழும்புமா. நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், டெய்லி நியூஸ்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இஸ்ரேல் பாலஸ்தீன் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். போன வருஷம் ரஷ்யா யுக்ரைன். பைபிள்ல சொன்ன கடைசி காலம் வந்துடுச்சு. ஏசப்பா எப்போ வருவாருன்னு தெரியாது. அந்த கலெக்டர் மட்டும் வந்தாருன்னு வச்சுக்கேன், நினச்சி பாரு, எனக்கு நைட் அந்த கலெக்டர் வந்துட்டா நீ போவியா? இந்த ப்ரேயர் முடிஞ்சு கலெக்டர் வந்தா நீ போவியா? எங்க போவ? கடைசியா நீங்க தான் இருக்கணும்ல. நீ பண்ண தப்புலாம் அவரு கணக்கு தராருன்னு வச்சுக்க, நீங்க தானே இருக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் தான் யா. நீ திருப்பி அந்த ஏசப்பா கிட்ட போயிட்டு சொல்றதுக்கு ஏசப்பா விட்டு போயிடுவாருன்னு வச்சுக்க, உட்காந்து தனியாக அழுதுகிட்டு இருப்ப. ஆனா திருப்பி அந்த ஏசப்பா கிட்ட போய் நீ சொல்றதுக்கு, திருப்பி அந்த ஏசப்பா கிட்ட போய் நீ சேரத்துக்கு பெரிய வேலை பண்ணவே தேவையில்ல. நல்லாவே தெரியும் நீ மனுஷன் தான், உன்னால் தப்பு பண்ணாம இருக்க முடியாதுன்னு. பட் போய் சாரி கேட்டேன்னு வச்சுக்கேன், டேய் தம்பி நினச்சி பாரு, அவர் வந்துட்டாருன்னு வச்சுக்கேன், நீ இவ்வளவு நாள் ஏசப்பாக்காக வாழ்ந்திருப்ப, நீ இவ்வளவு நாள் அவருக்காக சர்ச், நீ இவ்வளவு நாள் அவருக்காக நீ செஞ்சிருப்ப. ஆனா இப்போ நீ கடைசியாக இருக்க கரண்ட் சுச்சுவேஷனால வந்துட்டாருன்னு வச்சுக்கேன், உன்ன என்ன தெரியுமா சொல்லுவாரு? நீ எனக்கு யாருன்னே தெரியலன்னு சொல்லுவார். நீ அவருக்கு யாருன்னே தெரியலன்னு சொல்லுவார். அந்த வார்த்தைக்கு நீ ஆளாயிடாத, அந்த வார்த்தைக்கு நீ ஆளாயிடாத. வரும்போது அவர் மட்டும் விட்டு போயிட்டாருன்னா வேற எங்க போவ நீ? உட்காந்து தனியாக அந்த உலகத்தை தவிச்சுன்னு தான் இருக்கணும். திருப்பி அவர்கிட்ட போகிறதுக்கு, திருப்பி அவர்கிட்ட இது பண்ணுறதுக்கு, திருப்பி அவர் கூட நீ மேலே போகிறதுக்கு பெரிய வேலை எதுவும் பண்ண தேவையில்ல. அவருக்கு நல்லாவே தெரியும் நீ ஒரு சாதா மனுஷன் தான் அப்படின்னு. ஆனால் அந்த ஒரு திங் பண்ணால் போதும், அப்படியே எல்லாம் முட்டி போட்டுல, ஏசப்பா என் என் கூட வேணா சேர்ந்து சொல்லுங்க, இஃப் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா,
ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா,
ஏசப்பா நான் மனுஷன் தான் ஏசப்பா,
ஏசப்பா நான் மனுஷன்தான் ஏசப்பா, ஏசப்பா
ஏசப்பா இந்த உலகம் தப்பு பண்ணாமல் இருக்க முடியல ஏசப்பா,
இந்த உலகத்தை தப்பு பண்ணாம இருக்க முடியல ஏசப்பா.
நான் தப்பு பண்ணாமல் இருக்கணும்னு தான் ஏசப்பா நினைக்கிறேன்.
நான் தப்பு பண்ணாம இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏசப்பா.
ஆனால் என்ன முடியல ஏசப்பா.
ஆனா எனக்கு முடியல ஏசப்பா.
ஏசப்பா நீங்கள் பலன் தாங்க ஏசப்பா.
அப்பா, நீங்க பலன் தாங்க ஏசப்பா.
ஏசப்பா நீங்கள் வரும்போது என்னை விட்டு மட்டும் போயிடக்கூடாது ஏசப்பா.
நீங்க வரும்போது விட்டு மட்டும் போயிடாதீங்கப்பா.
ஏசப்பா நீங்கள் என்ன யாருன்னு தெரியல சொல்லக்கூடாது ஏசப்பா.
ஏசப்பா, என்னை விட்டு போயிடாதீங்கப்பா.
அப்பா நீங்கள் என்ன யாருன்னு தெரியல சொல்லக்கூடாது ஏசப்பா.
யாரும் தெரியலன்னு சொல்லக்கூடாது ஏசப்பா.
ஏசப்பா நீங்கள் என்னை விட்டு மட்டும் போயிடக்கூடாது ஏசப்பா.
ஏசப்பா, என்னை விட்டு மட்டும் போயிடக்கூடாது ஏசப்பா.
அப்பா நீங்கள் என்ன யாருன்னு தெரியலன்னு மட்டும் சொல்லக்கூடாது ஏசப்பா.
நீங்க யாரும் தெரியலன்னு மட்டும் சொல்லாதீங்க ஏசப்பா.
அப்பா நீங்கள் என்னை கூப்பிட்டு போயிடணும் ஏசப்பா.
நீங்க என்னை கூப்பிட்டு போயிடுங்க ஏசப்பா.
அப்பா என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
அப்பா என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
அப்பா நீங்கள் தானப்பா என்னை உருவாக்குனீங்க.
அம்மா, நீங்க தான்ப்பா என்னை உருவாக்குனீங்க.
அப்பா என்னை எப்படி ரிப்பேர் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே.
என்னை எப்படி ரிப்பேர் பண்ணணும்னு தெரியும் ஆண்டவரே.
அப்பா நான் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சுட்டு
நான் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சுட்டு
அப்பா என்கிட்ட இருக்கப்பா அந்த ஓட்டையெல்லாம் தகப்பனே அப்பா நீங்கள் மாற்றி போடுங்கப்பா.
என்கிட்ட இருக்க ஓட்டையெல்லாம் நீங்க மாத்துங்கப்பா.
அப்பா என்னை உங்ககிட்ட தரேன் ஏசப்பா.
என்னை உங்ககிட்ட தரேன் ஏசப்பா.
என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில், என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே உருவா. தம்பி உண்மையா மனசு ஆழத்துலன்னு சொல்லு. அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா, நான் தப்பு பண்ணாம இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏசப்பா, ஆனா என்னால முடியல அப்பா. என்னை விட்டு போயிடாதீங்க ஏசப்பா. உருவாக்குமே உருவாக்கும், என்னை விட்டு போயிடாதீங்க ஏசப்பா. அப்பா நான் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சிருங்க ஏசப்பா. தம்பி மனசோட ஆழத்துல சொல்லு, உண்மையா சொல்லு. இன்னைக்கு நைட்டு வந்தா நீ போவியா? இந்த ஸ்கிட்ட முடிஞ்சு வந்தா நீ போவியா? எங்க போவ ஏசப்பா? எல்லாம் ஏசப்பா இல்ல வேற எங்க போவ? இந்த உலகத்தை உட்காந்து தனியா அழுதுதானே இருக்கணும் நீ. ஏசப்பா ஒரு வாட்டி கேளு, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என்னை சரிப்படுத்துங்க ஏசப்பா, ஏசப்பா என்னை சரிப்படுத்துறீங்க ஏசப்பா, என்னை சரிப்படுத்துங்க ஏசப்பா. கேளுங்க அப்பா, அழுதுருங்க வேணாம் அவர்கிட்ட. ஏசப்பா என்ன மன்னிச்சிருங்க ஏசப்பா, இனிமே இதை பண்ண மாட்டேன் ஏசப்பா. கேளுங்க ஏசப்பா கிட்ட கேளுங்க, என்னை உருவாக்குமே ஆண்டவரே, உருவாக்குமே. கேளுங்கள, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே, உருவாக்குமே. நீங்க மட்டும் சொல்றீங்களா? உருவாக்குமே. மனசோட ஆழத்துல இருந்து நீங்க மட்டும் உருவாக்குமே, உருவாக்குமே உருவாக்குமே. ஏசப்பா, இப்போ ஏசப்பா அப்பா இந்த ஸ்கிட்டை பார்த்து எல்லாரையும் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுக்குறேன். அப்பா, இப்போ ஒப்பு கொடுத்த எல்லாரையும் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுக்குறேன் லார்ட். அப்பா, we pray deliverance over their life, Lord. அப்பா, நீங்கள் வரும்போது தகப்பனே அப்பா எங்களை விட்டு மட்டும் போயிடக்கூடாது ஆண்டவரே. அப்பா, உங்கள் பசங்க ஏசப்பா, நாங்கள் வேற எங்கே ஏசப்பா போவோம் நீங்கள் இல்லைனா? எங்களை விட்டு போயிடாதா, நீங்கள் விட்டு போயிடாதீங்க ஆண்டவரே. அப்பா, உங்க மூஞ்ச எங்களுக்கு மறைச்சிடாதீங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க உங்க மூஞ்ச எங்களுக்கு மறைச்சிடாதீங்க ஆண்டவரே. அப்பா, என்னை மறந்துடாதீங்க ஆண்டவரே. அப்பா, உங்க பிரச்சனை விட்டு எங்களை எடுத்து போட்டுறாதீங்க ஆண்டவரே. நீங்கள் வரும்போது உங்க கூட நான் மேலே வந்துடணும் ஆண்டவரே. We pray deliverance, Lord. அப்பா, we pray, Lord. அப்பா, we pray healing over their lives, Lord. அப்பா, we pray, Lord. அப்பா, Lord, we pray for the ministry of Daddy God. அப்பா, Daddy God, நீங்க நீங்க பார்த்துக்கோங்க, நீங்களும் வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.